ரெண்டு தீமோத்தேயுவின் புஸ்தகம் பதினாலாம் வசனம் ஒன்று பதினாலு. உன்னிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட அந்த நற்பொருளை நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஆவியினாலே காத்துக்கொள். அல்லேலூயா. தீமோத்தேயுவே, உனக்கு கொடுக்கப்பட்ட நற்பொருளை, உனக்கு ஒப்புவிக்கப்பட்ட நற்பொருளை எப்படி காத்துக்கொள்ளுமா? பரிசுத்த ஆவிக்குள்ளே காத்துக்கொள். ஊழியம் கனத்துக்குரியது, மகிமைக்குரியது. என்னதுங்க? கனத்துக்குரியது, மகிமைக்குரியது, வல்லமை உள்ளது. என்ன உள்ளதுங்க? வல்லமை உள்ளது. ஒரு தூதனை வைத்தால் எல்லா வேலையும் கடவுள் முடிச்சிருவார். ஆமென் சொல்லுங்க. ஆனால் உங்களையும் என்னையும் நம்பி இந்த ஊழியத்தை கொடுத்திருக்கிறார். உங்களிடத்துல ஒப்புவித்திருக்கிறார். உங்கள் தாய் தகப்பன் உங்களை நம்பி ஏதாவது ஒப்பு கொடுப்பாங்களா? சிந்திச்சு பாருங்க. உங்க உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் உங்களை நம்பி ஏதாவது கொடுக்க முடியுமா? முடியாது. கொடுக்கப்பட்ட ஊழியத்திலே உண்மையாயிருங்க. கடவுள் என்ன விரும்புகிறாரு? உண்மை உள்ள ஊழியக்காரனை விரும்புகிறார். We are the servant of God. நம்மெல்லாம் யாருன்னா தேவனுடைய வேலைக்காரர்கள். நமக்கு ரெண்டு கொம்பு முளைச்சவே இல்லை. ஆமென் சொல்லுங்க. பலிபீடத்தில் வந்தால் வேற லெவலில் போயிடுவாங்க நிறைய பேர். பலிபீடம் என்பது உன்னை புடமிடுகிறது, உன்னை சுட்டெரிக்கக்கூடியது, உன்னை மறுரூபமாக்கக்கூடியது. பலிபீடம் என்னது? இங்கு நம்மை மேன்மைப்படுத்துவதற்கல்ல, நாம் இங்கே சுட்டெரிக்கப்பட வேண்டும். நமக்குள்ளே மறுரூபம் காணப்பட வேண்டும். ஒரு நெருப்பு கட்டையை, நெருப்பு எரியிற இடத்துல ஒரு கட்டையை தூக்கி போட்டீங்கன்னு வச்சுங்களேன், அது பற்றி கொள்ளும். எதை பற்றி கொள்ளும்? அந்த நெருப்பை அது பற்றி கொள்ளும். அந்த நெருப்பில் பார்த்தீங்கன்னா பலவிதமான கலர் வண்ணங்கள் காணப்படும். ஒன்று மஞ்சள் நிறமாக காணப்படும், இன்னொன்று நீல நிறமாய் காணப்படும், இன்னொன்று சிகப்பு நிறமாய் காணப்படும். இதுக்கு இடையில கொஞ்சம் கிரீனிஷ் கூட வரும், பச்சை கூட கொஞ்சம் கலந்து வரும். கவனிச்சிருக்கீங்களா? ஒரு கறி துண்டை போட்டாலும் அதுவும் அப்படிதான் மாறிடும். ஒரு இரும்பு துண்டை போடுங்கள், அதுவும் அப்படிதான் மாறிவிடும். எல்லாமே அந்த நெருப்புக்குள்ளே போகும்போது மாறிவிடுகிறது. ஆனால் நாம் ஆராதிக்கிற கடவுள் அக்கினிமயமானவர். இன்னும் நாம் மாறவில்லை, அவர் இருக்கிறவராகவே இருக்கிறார். நாமும் மனிதனாக சக மனிதர்களாகத்தான் இருக்கிறோம். இல்லை, வேறுபட்டவர்கள், வித்தியாசமானவர்கள். நமக்குள்ளே ஒரு அக்கினி இருக்கிறது, அதை உணராமல் இருக்கிறோம். அந்த அக்கினி நம்மை வித்தியாசத்தை உண்டாக்குகிறது. நமக்குள்ள ஒரு வித்தியாசத்தை உண்டாக்குகிறது. சக மனிதர்களைப் போல இருக்க நாம் அழைக்கப்படவில்லை. நமக்கு கொடுக்கப்பட்ட வேலையை செய்யும்படியாய் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம் மீது ஒரு அபிஷேகம் இருக்கிறது. நமக்குள்ளே ஒரு அனல் வீசிக் கொண்டிருக்கிறது. நமக்குள்ளே இருக்கிறதான அந்த அனல், நமக்குள்ள இருக்கிறதான அந்த அபிஷேகம், நமக்குள் இருக்கிற அக்கினி மாற்றத்தை உருவாக்கக்கூடியது. அல்லேலூயா. என்ன என்ன செய்யக்கூடியது? மாற்றத்தை உருவாக்க வேண்டும். மனம் மாற்றத்தை உருவாக்க வேண்டும். ஆவிக்குரிய ஜீவியத்தை மாற்றக்கூடியவர்களாய் மாற வேண்டும். ஏதோ எல்லாம் செய்கிறாங்க நானும் செய்கிறேன்ற செய்கிற ஊழியம் இல்லை இது. ஆகவே ஊழியம் என்பது ஊதியம் அல்ல, அது சேவை, அது இறைப்பணி. அந்த இறைப்பணியை செய்யக்கூடியவர்கள் எப்படி செய்யணும்? தியாகமாக, அர்ப்பணிப்போடு கூட செய்யணும். அப்படி செய்தால் எனக்கு கடவுளுடைய கிருபையில் இன்டர்நேஷ்னல் லெவலில் ஊழியத்தை வச்சிருக்கிறாருன்னா அந்த விசுவாசம்தான், அந்த உண்மை தான், அந்த தாழ்மை தான். இன்றைக்கு நமக்குள்ள அதுதான் வேணும். அது இருந்தால் இங்கே இருக்கிறவங்க எல்லாமே ஆசீர்வாதமாக இருப்பீங்க. அல்லேலூயா. தீமோத்தேயுவே, உன்னிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட அந்த நற்பொருளை பரிசுத்த ஆவிக்குள்ளே காத்துக்கொள். இன்றைக்கு அநேகர் ஊழியங்களை மாம்சத்தில் ஊழியத்தை வளர்த்தலாம், ஊழியத்தில் ஒரு பெரிய ஒரு பெரிய லாபத்தை கண்டுலாம் நினைக்கிறாங்க. என்னது கண்டுலாம்? லாபமான அனைத்தையும் நஷ்டமாக என்று எண்ணுகிறேன். அல்லேலூயா. ஊழியம் வந்து லாபம் இல்லை. ஊழியன்றது என்ன இல்லைங்க? சொல்லுங்களேன். இது மல்டி மார்க்கெட் இல்லை. ஆமேன்னு சொல்லுங்க. இது என்ன தெரியுங்களா? சாக்ரிஃபைஸ், டெடிகேஷன், தியாகமான வாழ்க்கையை, அர்ப்பணிப்பான ஒரு வாழ்க்கையை எதிர்பார்க்கிறார். அந்த வாழ்க்கை உன்னிடத்தில் இருந்தால் கர்த்தர் உன்னை எடுத்து பயன்படுத்துவார். கர்த்தர் உங்களை எடுத்து பயன்படுத்துவார். கர்த்தர் உங்கள் மூலமாக பெரிய காரியங்களை செய்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்புறீங்களா? விசுவாசிக்கிறீங்களா? என்ன கொடுக்கப்பட்டது? உன்னிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட நற்பொருள். இந்த ஊழியம் யாருக்குமே இல்லை. உலகத்தில் எவ்வளோ பேர் இருக்காங்க, எவ்வளோ படிச்சிருக்கிறாங்க இல்லை?
எவ்வளவு பெரிய ஆட்கள்லாம் இருக்காங்க, அவங்களாம் தெரிந்து கொள்ள, உங்களையும் என்னையும் தெரிந்து கொண்டிருக்கிறார். உங்களையும் என்னையும் நம்பி இந்த ஊழியத்தை கொடுத்திருக்கிறார். இந்த ஊழியத்தில் நாம் எப்படி இருக்கணும் என்றால் உண்மையாக இருக்கணும். ஒப்புவிக்க உட்பட்ட ஊழியத்தை உண்மையாய், உத்தமமாய், உறுதியாய் செய்யணும். அப்படி செய்தால் நம்முடைய ஊழியத்தில் பெரிய மாற்றங்களை நம்ம என்ன செய்வோம்? சொல்லுங்களேன். ஏங்க அமைதியாக இருக்கீங்க? அல்லேலூயா, அல்லேலூயா. ஒப்புவிக்கப்பட்ட ஊழியத்தை நாம் எப்படி செய்யணும்? பயத்தோடு, பக்தியோடு, பரிசுத்தத்தோடு ஊழியத்தை செய்யணும். எப்படி செய்யணும்? பயத்தோடு, பக்தியோடு, பரிசுத்தத்தோடு ஊழியம் செய்யணும். ஏனோ தானோ என்று செய்யக்கூடியது ஊழியம் அல்ல. இல்ல, மற்றவர்கள் மெச்சிக்கொள்வதற்காக செய்கிறது ஊழியம் அல்ல. முகஸ்துதிக்காக செய்கிறது ஊழியம் அல்ல. மனுஷரை பிரியப்படுத்துவதற்காக செய்கிற ஊழியம் அல்ல. எனக்கு அன்பானவர்களே, சிந்திக்கவும். இந்த வேதம் என்ன சொல்கிறது என்றால், ஒப்புவிக்கப்பட்ட நற்பொருளை பரிசுத்த ஆவிக்குள் காத்துக்கொள்ளணும். மாம்சத்தில் எதையுமே என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது. மாம்சம் பலவீனம்தான். தேவ மனுஷன் சொல்றான், என் ஆத்மா மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிறது. எனக்கு ஒட்டின்னு இருக்கு? இது விலையேறப்பட்டது, இது தேவனோடு ஒட்டி கொண்டிருக்க வேண்டும். ஆனா இந்த ஆத்மா அநேக நேரங்களில் மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிறது. ஏன்னா பணம் மண்ணு, சொல்லுங்க, பொண்ணு மண்ணு. எங்கிருந்து வருது? அது மண்ணுல இருந்து வருது. அப்போ சிந்திக்க வேண்டும். நம்ம சிந்திக்கிறது இல்லை. நற்பொருளை காத்துக்கொள்ளணும், பரிசுத்த ஆவிக்குள்ள காத்துக்கொள்ளணும். மாம்சத்தில் காத்துக்கொள்ள முடியாது. ஏன்னா மாம்சம் எது மேல இருக்குன்னா மண்ணு வாங்கணும், தங்கம் வாங்கணும், பணம் வேணும். இதெல்லாம் மாம்சம். இதெல்லாம் என்னதுங்க? மாம்சம். மாம்சமும் அதன் ஆசை இச்சையும் ஒழிந்து போகும். ஆமென் சொல்லுங்க. ஆகவே ஒழிந்து போகக்கூடிய, அழிந்து போகக்கூடிய இது மேல எண்ணம் இருந்தால் ஊழியம் செய்ய முடியாது. பொன்னான இயேசுவின் மீது நம்முடைய எண்ணங்கள் வேணும். பொன்னான நகரம் நமக்கு உண்டு, இல்ல பொற்தல வீதி நமக்கு உண்டு. அதெல்லாம் அப்புறம். அப்படியா சொல்லுங்க? அப்படியா? இல்லை, இப்ப மரித்தாலும் நான் அவரோடு கூட இருப்பேன். அல்லேலூயா. ஊழியம் என்பது ஒரு நற்பொருள். இந்த ஐக்கியம் என்பது ஒரு நற்பொருள். திருச்சபை என்பது ஒரு நற்பொருள். ஆகவே இதை எப்படி பாதுகாத்துக்கணும்? மாம்சத்தில் அல்ல, பரிசுத்த ஆவிக்குள்ளே காத்துக்கொள்ள வேண்டும். ஆகவே பரிசுத்த ஆவிக்குள்ளே நீங்கள் காத்துக்கொள்வீர்களானால் அதுதான் ஆசீர்வாதம். சொல்லுங்க பார்க்கலாம். அப்ப நீங்க என்ன கேட்கணும் ஒவ்வொரு முறையும்? பரிசுத்த ஆவியானவரே எனக்கு உதவி செய்யும், என்னை காத்துக்கொள்ளும் அப்படின்றதுடைய பரிசுத்த ஆவியானவர் எனக்கு என்ன செய்யுங்க? உதவி செய்யுங்க. நான் எப்படி ஊழியம் செய்யணுன்றது எனக்கு கற்றுத்தாங்க. என்ன தாங்க? கற்றுத்தாங்க. கற்றுக் கொடுக்கக்கூடியவர் பரிசுத்த ஆவியானவர். உங்களை தேறினவர்களாய் நிறுத்துகிறவர் பரிசுத்த ஆவியானவர். உங்களை பிரகாசிக்க செய்கிறவர் பரிசுத்த ஆவியானவர். உங்கள் வாழ்க்கையிலும் ஊழியத்திலும் மாற்றங்களை உருவாக்குகிறவர் பரிசுத்த ஆவியானவர். ஆகவே இந்த பரிசுத்த ஆவியானவருக்கு நாம் கீழ்ப்படிந்து செயல்பட வேண்டும். வாசிப்போம். எஸ்தரின் புஸ்தகத்தில் இரண்டாம் அதிகாரம், எஸ்தர் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். ராஜாவின் கட்டளையையும் தீர்மானமும் பிரசித்தமாகி அநேக பெண்கள் கூட்டப்பட்டு சூசான் அரண்மனையிலே ஏகாயின் வசத்தில் ஒப்புவிக்கப்படுகிற போது எஸ்தரும் ராஜாவின் அரண்மனைக்கு அழைத்து கொண்டு போகப்பட்ட போது ஏகாயின் வசத்தில் ஒப்புவிக்கப்பட்டாள். அல்லேலூயா. இவர் ராஜாவின் பிரதானி. சொல்லுங்க பார்க்கலாம். நமக்கு ஒரு ராஜா இருக்கிறார், அவர் இயேசு மகாராஜா. நமக்கு ஒரு மணவாளன் இருக்கிறார், அவர் இயேசு. சொல்லுங்க பார்க்கலாம். இவர் யாரு? ராஜாவின் பிரதானி அப்படின்னு தான் போட்டிருக்கு. சரி கவனிங்க. இப்போ நீங்களும் நானும் யாரு? ராஜாவின் பிரதானி. நம்முடைய ராஜ்யம் எங்கன்னா பரலோக ராஜ்யம். நம்முடைய ராஜ்யம் என்ன ராஜ்யம்? பரலோக ராஜ்யம். இப்போ சபை என்பது என்ன? மணவாட்டி. சொல்லுங்க பார்க்கலாம். சபை என்பது என்ன? மணவாட்டி. மணவாட்டி தான் சரீரம், சரீரம்தான் சபை, சபைதான் மணவாட்டி. யாருக்கு மணவாட்டி? மணவாளனாகிய இயேசுனுடைய மணவாட்டி. அப்போ மணவாட்டி ஆகிய சபையை கர்த்தர் நம்மிடத்தில் கொடுத்திருக்கிறார். அநேக பெண்களும் கூட்டி சேர்க்கப்பட்டு அவர்களோடு கூட எஸ்தரும் சேர்க்கப்பட்டிருந்தால் இல்லை. இப்போ யார்கிட்ட ஒப்புவிக்கப்பட்டிருக்கிறது? ஏகாயின் வசத்தில் ஒப்புவிக்கப்பட்டிருக்கிறது. ஏகாய் யாரு? நடத்திப்புக்காரன். சொல்லுங்க பார்க்கலாம். ஏகாய் யாருங்க? நடத்திப்புக்காரன். அவன் ராஜாவின் பிரதானியா இருக்கலாம். ஆனால் இந்த சபையை நடத்தக்கூடியவன், பெண்களை வழி நடத்தக்கூடியவன். நான் சொன்ன பெண் என்ன? ஸ்திரீ என்றால் சபை, சபை என்றால் மணவாட்டி, மணவாட்டி தான் பெண். அப்போ இந்த பெண்களை என்ன செய்யணும்? ராஜா பார்ப்பதற்கு அவர்களை ஸ்திரப்படுத்த வேண்டும், சீர்படுத்த வேண்டும், பலப்படுத்த வேண்டும், நிலைநிறுத்த வேண்டும். சொல்லுங்க பார்க்கலாம். ஸ்திரப்படுத்த வேண்டும், பலப்படுத்த வேண்டும், சீர்படுத்த வேண்டும், நிலைநிறுத்த வேண்டும். இவ்வளவு பெரிய உத்தியோகத்தை யார்கிட்ட கொடுத்திருக்காங்க? ஏகா என்று கொடுத்திருக்காங்க. இப்போ இந்த பெண்களுக்கு உண்டான சுத்திகரிப்பின் முறைமையின்படியே ஆறு மாதம் ஆறு மாதம் மொத்தம் பன்னிரெண்டு மாதம், ஒரு வருஷம். எத்தனை வருஷம் சுத்திகரிக்கப்படுறதுக்கு? எத்தனை மாசம் ஆகுதுங்க? ஆறு ஆறு மாதம். அப்போ திருச்சபையில் உள்ளவர்களை சுத்திகரிக்கப்பட வேண்டிய வேலை யாருக்குன்னா ஊழியக்காரனுக்கு.
அவன் விலையுயர்ந்த எதை கொடுக்குறான்? இல்லை, விலையுயர்ந்ததான வஸ்திரத்தை கொடுக்குறான், விலையுயர்ந்ததான பரிமள தைலத்தை கொடுக்குறான், விலையுயர்ந்த பொருட்கள் எல்லாம் கொடுத்து, இல்லை பொன்னாபரணங்கள்லாம் கொடுத்து அவர்களை அழகுபடுத்துகிறான், எல்லாவற்றையும் செய்து முடிக்கிறான். ஏன்னா ஏகாயின் வசத்தில் ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ ஆவிக்குரிய தலைவர்களாகிய நீங்கள், ஆவிக்குரிய ஏகாயாகிய நீங்கள், ராஜ பிரதானியாகிய நீங்கள், உங்களிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட திருச்சபையை என்ன பண்ணோம்? ஒவ்வொரு வாரமும் சுத்திகரிக்கப்படணும். ஒவ்வொரு நாளும் சுத்திகரிப்புக்குள்ளே கொண்டு வரணும். ஒவ்வொரு நாளும் அவங்கள பரிசுத்தப்படுத்தணும். ஒவ்வொரு நாளும் அவங்கள கழுவணும். கழுவுறது என்று சொல்லும்போது ஞானஸ்தானம் கொடுக்கணும். ஆமீன் சொல்லுங்க. என்ன கொடுக்குறாங்க? ஞானஸ்தானம் கொடுக்கணும். அடுத்தது சுத்திகரிக்கப்படுது, பரிசுத்தாவிக்குள்ளே கொண்டு வரணும். மறுபடியும் ஆறு மாதம் ஆறு மாதம் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அந்த ஆறு மாதங்கள் அளவும் அவங்களுக்கு சரியான சத்தியத்தை உபதேசிக்க வேண்டும். சத்தியத்தை உபதேசிக்கும் பொழுது நீங்கள் பரிசுத்த ஆவிக்குள்ளே இருந்தால் தான் சரியாக சொல்லி தர முடியும். ஆமீன் சொல்லுங்க. அப்போ பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்தால் தான் நீங்க போதிக்க முடியும். பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு போதிப்பார். எதை குறித்து? பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார். ஆமா, பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாயத்தை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார். அப்போ எது நியாயம் இருக்கும்? பாவத்தை எது உணர்த்தும்? சத்தியம். நீதி எது? சத்தியம். நியாயம் எது? சத்தியம். அப்போ இதை இந்த ஏகாயின் வசத்தில் விடப்பட்டபடினாலே, ஒப்புவிக்கப்பட்டபடினாலே, ஏகாய் அந்த கொடுக்கப்பட்டதான அந்த பெண்களை என்ன செய்கிறாங்க? சரியாக நடத்துகிறான். எப்படி நடத்துறாங்க? சரியாக நடத்துகிறான், நேர்த்தியாய் நடத்துகிறான், ஒழுங்குறமாய் நடத்துகிறான், பரிசுத்தத்துக்கு நேராய் நடத்துகிறான், நேர் வழியாய் நடத்துகிறான். இன்றைக்கு நாம எப்படி சபையை நடத்துகிறோம்? ஆத்துமாக்களை எப்படி நாம் நடத்துகிறோம்? நம்மிடத்தில் கொடுக்கப்பட்டதான ஊழியம் மேலானது, உன்னதமானது, மகிமையானது. அப்போ அந்த மகிமையான ஊழியத்தை செய்யக்கூடிய நாம எப்படி இருக்க வேண்டும், அதான் முக்கியம். இந்த ஏகாய் ராஜாவின் சமூகத்தில் அந்த பெண் உள்ளே பிரவேசிக்கிற வரைக்கும் நடத்த வேண்டிய வேலை யாருன்னா, ஆமா, அப்போ அது போல மணவாளுடைய வருகை வரைக்கும் அவர்களை சரியாக நடத்தக்கூடிய பொறுப்பு யாருக்குன்னா ஊழியக்காரர்களுக்கு. ஆமென் சொல்லுங்க, சொல்லுங்களேன், உண்மைதானே? வேதம் என்ன சொல்கிறது சிந்திங்க. ஏகாயின் வசத்தில் ஒப்புவிக்கப்பட்டபடினால அந்த ஏகாய் கொடுக்கப்பட்ட ஊழியத்தை பயத்தோடு, பக்தியோடு, பரிசுத்தத்தோடு, உண்மையோடு, ஊக்கமாய், உறுதியாய், நிலையாய் செய்து வருகிறான். அல்லேலூயா. ஊழியம் நடத்துறதுக்கு காசு தேவையில்லை. ஊழியம் நடத்துறதுக்கு முக்கியமானது என்னன்னா பரிசுத்தம் தேவை.
ஊழியம் நடத்துறதுக்கு சத்தியம் தேவை, ஊழியத்தை செய்யறதுக்கு ஜெபம் தேவை, ஊழியம் செய்கிறதுக்கு தேவனுடைய கிருபை தேவை. எப்படி பெற்றுக்கொள்ள முடியும்? தேவ சமூகத்தில் விழுந்து கிடக்க வேண்டும். ஐம்பத்தி ரெண்டு வாரம் சபை நடத்துவதற்கு நாம தினந்தோறும் விழுந்து கிடக்கணும். ஆமென் சொல்லுங்க. எங்கன்னா பலிபீடத்தில். அப்ப பலிபீடத்தை விட்டுட்டு என்ன செய்யக்கூடாது? ஓடிக்கொண்டே இருக்கக்கூடாது. ஏகாயினிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட ஊழியத்தில் ஏகாய் உண்மையாக இருந்தான். எஸ்தர் ராஜாவினிடத்தில் பிரவேசிப்பதற்கு யார் கற்றுக் கொடுக்கிறது? ஏகாய். இந்த ஏகாய் கற்றுக் கொடுக்கிறான், எஸ்தர் ராஜாத்திக்கு கற்றுக் கொடுக்கிறான். இப்போ முதலாம் கன்னி மாடத்திலிருந்து இரண்டாம் கன்னி மாடத்துக்கு வருகிறாள். இரண்டாம் கன்னி மாடத்திலிருந்து இப்போ எங்க போக போகிறாள்? ராஜானிடத்துல. அப்போ வெளியே இருக்கிற ஜனங்கள் உள்ளே வருகிறார்கள், உள்ளே இருக்கிற ஜனங்கள் பரலோகத்துக்கு போக போகிறார்கள். அல்லேலூயா. வெளியே இருக்கிற ஜனங்கள் உள்ளே வருகிறார்கள். இதை முதல் மாடம். இரண்டாவது மாடம் என்ன? பரிசுத்தப்படுத்தி, தகுதிப்படுத்தி, தேவனுடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்தி எங்க கொண்டு போறோம்? ராஜாவினிடத்துல. அப்ப இந்த சூசான் அரண்மனைக்கு போகணும்னா யாரு காரணம்னா ஏகாய் தான் காரணம். ஒப்புவிக்கப்பட்டது யார் இடத்துல? ஏகாயின் இடத்துல. சொல்லுங்க பார்க்கலாம், யார் இடத்துல ஒப்புவிக்கப்பட்டிருக்கு? ஏகாயின் இடத்துல. அப்போ ஏகாயின் இடத்துல ஒப்புவிக்கப்பட்டபடினாலே சூசான் அரண்மனைக்கு செல்ல வேண்டும் என்றால் ஏகாயின் மூலமாக தான் போக வேண்டும். ஒரு ஆத்மா பரலோகம் போக வேண்டுமானால் உங்கள் மூலமாக தான் போக வேண்டும். உங்களை தான் அழைத்திருக்கிறார், உங்களை தான் அபிஷேகித்திருக்கிறார், உங்களை நம்பி தான் ஊழியத்தை கொடுத்திருக்கிறார். ஆமென். யார் நம்பி கொடுத்திருக்காரு ஐயா? உங்களையும் என்னையும் நம்பி தான் என்ன பண்றாருங்க? ஊழியத்தை கொடுத்திருக்கிறார். இந்த ஏகாய் எஸ்தரை சரியாக நடத்தினான். அந்த எஸ்தர் பார்வைக்கு மாத்திரம் அழகில்ல, அவருடைய குணங்களும் அழகா இருந்தது, அவருடைய ஸ்பாவங்களும் அழகா இருந்தது. அந்த தேவ மனிதனுக்கு அவள் கீழ்ப்படிந்திருந்தாள். இன்றைக்கு அநேக திருச்சபையில அநேக விசுவாசிகள் ஊழியக்காரருக்கு கீழ்ப்படிதில்லை, எதிர்த்து பேசுறாங்க, புறங்கூறுறாங்க, கோல் சொல்றாங்க. இதெல்லாம் நடக்கிறதுக்கு காரணம் யாருன்னா நாம தான் காரணம். ஊழியம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, இதை விட்டு விட்டு யாரோ ஒரு நபர் கொடுக்கிறார் என்பதுக்கு போகக்கூடாது. ஊழியம் ஊதியத்தை பெறுவதற்கு அல்ல, உன்னதமான தேவனிடத்திலிருந்து ஆசீர்வாதங்களை பெறுவதற்கு. ஆகவே சிந்திக்க வேண்டும், செயல்பட வேண்டும். ஆகவே சிந்திக்காவிட்டால் ஒன்றும் நடக்காது, சிந்திக்க வேண்டும். இந்த ஏகாய் தனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பிலே உண்மையாயிருந்தான், சரியாக நடத்தினான். எஸ்தரின் நேரம் வந்தது, காலம் வந்தது. எஸ்தர் ராணியாக்கப்பட்டாள், கிரீடம் சூடப்பட்டாள். நம்முடைய திருச்சபையில் இருக்கிறவர்கள் நம் மூலமாக கிரீடம் சூட்டப்பட வேண்டும். ஆமென் சொல்லுங்க. நம்முடைய திருச்சபை கிரீடம் சூட்டப்பட வேண்டும். நம்முடைய திருச்சபை ராஜாவாகிய தேவனை தரிசிக்க வேண்டும். நம்முடைய திருச்சபையை நாம் எதற்கு கொண்டு போகிறோம்? மணவாட்டியை சந்திக்க கொண்டு போகிறோம். யாரை சந்திக்கிறதுக்கு?
சொல்லுங்க, மணவாளனை சந்திப்பதற்காக கொண்டு போகிற திருச்சபையை, மணவாட்டியாகிய திருச்சபையை மணவாளனுடைய இணைக்கிறது யாருன்னா நீங்களும் நானும் தான். ஆமீன் சொல்லுங்க. அப்ப நாம எப்படி இருக்கணும்? ஏகாயை போல. ஆமீன் சொல்லுங்க. யாரை போல? ஏகாயை போல. கொடுக்கப்பட்ட ஊழியத்தில் சரியா இருக்கணும். அடுத்த ஒரு வசனத்தை வாசிப்போம். எஸ்றா புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் நாலாம் நாளிலே அந்த வெள்ளியையும் பொன்னும் பனிமூட்டுகளும் எங்கள் தேவனுடைய ஆலயத்தில் ஆசாரியனாகிய உரியாவின் குமாரன் மெரேமோத்தின் கையிலும் பினெகாசின் குமாரன் எலியாசர் கையிலும், சொல்லுங்க, எல்லாவற்றுக்கும் இருந்த நிறையின்படியையும் நிறுத்து ஒப்புவிக்கப்பட்டது. என்ன ஒப்புவிக்கப்பட்டது? பொண்ணு பொருள் இருக்கிறதெல்லாம் யாருக்கிட்ட ஒப்புவிக்கப்பட்டது? வசனம் சொல்லுது, ஆசாரியா ஆசாரியனாகிய உரியாவின் குமாரன் மெரேமோத் ஒன்று, ரெண்டு பினெகாசின் குமாரன் எலியாசர். அடுத்தது எல்லாவற்றும் இருப்பும் இருந்த நிறையின்படி நிறுத்து ஒப்புவிக்கப்பட்டது. யெசுவாவின் குமாரன் யோசபாத்தும் பின்னுயின் குமாரன் நெவோதியாயும் என்கிற லேவியரும் அவரோடு கூட இருந்தார்கள். அல்லேலூயா. நான்கு பேருக்கும் மேலான நபர்கள் என்ன பண்ணாங்க? இருந்தாங்க. என்ன ஒப்புவிக்கப்பட்டது சொல்லுங்களேன்? பொன்னும் வெள்ளியும் இல்லை பனிமுட்டுகளும் ஒப்புவிக்கப்பட்டது. அந்த ஒப்புவிக்கப்பட்டதை அவர்கள் என்ன செஞ்சாங்களே? உண்மையாக இருந்தாங்க. ஆமென் சொல்லுங்க. அந்த பொன்னும் வெள்ளியும் பனிமூட்டு விஷயங்களில் நிறைவாய் நிறுத்தி கொடுக்கப்பட்டதில் அவங்க எப்படி இருக்கிறாங்க? நாலு பேர். நாலு பேர் கூட்டினா என்ன ஆகும்? ஆளுக்கு ஒரு ஐடியா சொல்லி என்ன பண்ணுறவங்க? கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நான்கு பேரும் என்ன செஞ்சாங்க? ஒன்று ஆசாரியனுடைய மகன், அதில் போட்டிருக்கு. யாருடைய மகன்? ஆசாரியனுடைய மகன். அவன் பேர் என்ன? ஆசாரியனாகிய உரியாவின் குமாரன் மெரேமோத். அடுத்து சொல்லப்படுது பினெகாஸ். அவன் யாரு? தீர்க்கதரிசி, நியாயாதிபதி. அப்போ இந்த பினெகாசின் குமாரன் என்ன பண்றான்? இதுல இணைக்கப்படுறான். அது அல்லாமல் இன்னும் ரெண்டு பேர், அதுல லேவியனும் ரெண்டு பேர் போட்டிருக்கு இல்லை, யோசபாத்தின் குமாரனும் லேவியரும் இவரெல்லாம் இணைந்து காணப்படுறாங்க. குறைஞ்சபட்சம் நாலுனா அஞ்சு பேர் கூட இருப்பாங்க. ஆமேன். ஒரு கமிட்டியில் எத்தனை பேர் இருப்பாங்க? அஞ்சு பேர் இருப்பாங்க, ஏழு பேர் இருப்பாங்க. ஆனால் என்ன நடக்குதுன்னு தெரியல. இந்த கமிட்டி சரியாக இருந்தது, உண்மையாக இருந்தது, நேர்மையாக இருந்தது. ஆகவே கர்த்தர் அவர்களை ஆசீர்வதித்தார்.
ஒப்புவிக்கப்பட்டதிலே சரியாக இருக்க வேண்டும், உண்மையாக இருக்க வேண்டும். நீ உண்மையாக இருந்தால் கர்த்தர் உன்னை உயர்த்துவார். யோசேப்பின் கரத்திலே போத்திபான் எல்லாவற்றையும் கொடுத்தான், எல்லாவற்றையும் அனுபவிக்க எல்லாவற்றையும் அவன் அவனுடைய கரத்திலே கொடுத்தான். ஆனால் அவன் உண்மையாக இருந்தான். அல்லேலூயா. என்னவா இருந்தான்? உண்மையாக இருந்தான். ஒப்புவிக்கப்பட்ட காரியத்தில் உண்மையாக இருந்தான். பரிசுத்தத்திலும் உண்மையாக இருந்தான். அல்லேலூயா. பரிசுத்தத்திலும் உண்மையாக இருந்தான். ஆகவே எகிப்திலே கர்த்தர் அவனை அதிபதியாக உயர்த்தினார். ஊழியத்திலே உங்கள் தலைகளை கர்த்தர் உயர்த்துவார். வாலாக்காமல் உங்களை தலையாக்குவார். கீழாக்காமல் கர்த்தர் உங்களை மேலாக்குவார். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அல்லேலூயா. கடைசி வசனம் வாசித்து முடிச்சிருவோம். நெகேமியாவின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம். அப்பொழுது நான் செலேமியாவையும் வேத பாரகனாகிய சாதோக்கையும் லேவியரில் பெதாவ பெதையாவையும் இவர்களுக்கு கைத்துணையாக ஆனானையும் பொக்கிஷ அறைகளின் மேல் விசாரிப்புக்காரனாக வைத்தேன். அவர்கள் உண்மையுள்ளவர்கள் என்று எண்ணப்பட்டார்கள். ஆகையால் தங்கள் சகோதரருக்கு பங்கிடுகிற வேலை அவர்களுக்கு ஒப்புவிக்கப்பட்டது. இப்போ பங்கு போடுறது என்னதுங்க? எனக்கு கிடைக்கல, உனக்கு கிடைக்கல, குறை சொல்லக்கூடிய நேரம் வரும். ஆமென் சொல்லுங்க. ஆனால் மற்றவர்கள் குற்றப்படுத்தாதபடிக்கு, குறை சொல்லாதபடிக்கு பங்கு போடுகிற ஊழியத்தில் அவர்களுக்கு ஒப்புக்கப்படுக்க ஒப்பு கொடுக்கப்பட்ட அந்த பங்கு போடுகிற காரியங்களிலே அவர்கள் உண்மை உள்ளவர்கள் என்று சாட்சி பெற்றார்கள். அல்லேலூயா. நீங்களும் இந்த இடத்துல உண்மையாக இருப்பீர்களானால் உங்களையும் கர்த்தர் எடுத்துக்கொள்வார், பயன்படுத்துவார், பிரயோஜனப்படுத்துவார், பிரகாசிக்க பண்ணுவார். அப்படி கொஞ்சம் எழுந்து நிற்போமா? அப்போ சூசான் அரண்மனையிலே அவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட அந்த ஊழியத்தை அவன் செய்தான். இன்றைக்கு ராஜாவுடைய ஊழியத்தை செய்ய வந்திருக்கிறோம். நம்மிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட ஊழியம் என்ன? சபை ஊழியம், சுவிசேஷ ஊழியம், மற்ற ஊழியங்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். கொடுக்கப்பட்ட ஊழியத்தில் நீங்களும் நானும் உண்மையாக இருக்க வேண்டும். ஏகாய் உண்மையாக இருந்தான். ஏகாய் உண்மையாக இருந்தான். அடுத்தபடியாக நாம் வாசித்த அந்த நபர்கள் மெருதத் இல்லை, எஸ்ரா எஸ்தர் புஸ்தகத்தில் வாசித்தோம், நெகேமியன் புஸ்தகத்தில் வாசித்தோம், எஸ்ரா புஸ்தகத்தில் வாசித்தோம். இவங்கெல்லாம் எப்படி இருந்தாங்கன்னா உண்மையாக இருந்தாங்க. அந்த பொன்னும் வெள்ளியும் பனிமுட்டு காரியங்களிலே அவர்கள் எப்படி இருந்தாங்க? உண்மையாக இருந்தார்கள். அடுத்தபடியாக நம்ம வாசித்ததில் எஸ்ரா புஸ்தகத்தில் வாசிக்கும் போது, நெகேமியன் புஸ்தகத்தில் வாசிக்கும் போது, ஊழியத்தில் கொடுக்கப்பட்ட பங்கு பிரிக்கிற வேலையில் அவர்கள் எப்படி இருந்தாங்க? உண்மையும் சாட்சியமாக இருந்தாங்க. இன்றைக்கு நீங்களும் நானும் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஊழியத்தில் எப்படி இருக்கிறோம் என்பதை ஆராய்ந்து நம்ம ஒப்பு கொடுப்போம். நம்மக்கிட்ட சில தவறு இருக்கும், தவறு இருக்கும். தவறு செய்யாதவங்க யாரும் இருக்க முடியாது. ஆமீன் சொல்லுங்கள். எல்லோரும் தவறுகிறோம் இல்லை? நிற்கிற எவனும் விழாதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்க கடவுள். ஆகவே நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும். கொடுக்கப்பட்ட ஊழியம். அப்படியே கண்களை மூடுமா, அந்நோக்கி பார்ப்போமா? ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா.
ஒப்புவிக்கப்பட்ட ஊழியத்தை நீங்கள் எப்படி செய்கிறீர்கள்? உங்களை ஆராய்ந்து பாருங்கள். நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? கொடுக்கப்பட்ட ஊழியத்திலே உண்மையாய் இருக்கிறீர்களா? உகந்தவர்களாய் இருக்கிறீர்களா? உற்சாகமாய் செய்கிறீர்களா? மாம்சத்தில் அநேக நேரங்களில் முடிவெடுக்கிறீங்க. மாம்சத்தில் ஜெயம் பெற முடியாது. உங்க ஞானம் ஜெயம் பெற முடியாது. உங்க அறிவு, உங்க திறமை ஜெயிக்க முடியாது. பரிசுத்த ஆவியானவராலே உங்களுக்கு ஜெயம் கிடைக்கும். பரிசுத்த ஆவியானவருடைய ஆலோசனை கேட்டு நடந்தா மாத்திரம்தான் ஊழியம் வெற்றியாக மாறும். ஊழியம் சிறப்பாக இருக்கும். ஊழியம் மகிமையாக மாறும். ஊழியத்தில் வல்லமை வெளிப்படும். ஊழியத்தில் கிருபை வெளிப்படும். ஊழியத்தில் வரங்கள் கிரியை செய்யும். பரிசுத்த ஆவிக்குள்ள இருக்கிறீங்களா? மாம்சத்தில் இருக்கிறீங்களா? மாம்சத்தில் முடிவு எடுக்கிறீங்களா? இல்ல பரிசுத்த ஆவியானவரே என்னை நடத்தும் என்று அவருடைய கரத்தில் விட்டு கொடுக்கிறீங்களா? இன்றைக்கு எத்தனை பேர் விட்டு கொடுக்க போறோம்? ஏகாயினிடத்திலே ஒப்புவிக்கப்பட்ட ஊழியத்தை ஏகாய் நிறைவேற்றினான். ஆசாரியனுடைய பிள்ளையும் நியாயாதிபதியினுடைய பிள்ளையும் மற்றவர்களும் கொடுக்கப்பட்ட வேலையிலே, கொடுக்கப்பட்ட பொறுப்பிலே, கொடுக்கப்பட்ட பொக்கிஷங்களை நிறுத்தி கொடுக்கப்பட்ட காரியங்களிலே அவர்கள் உண்மையாக இருந்தார்களே. இன்றைக்கு நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? உங்களை ஒப்பு கொடுப்பீங்களா? ஜெபம் செய்வோமா? இந்த நாளிலே கர்த்தர் உங்களோடு கூட பேசி இருப்பாரானால், கர்த்தர் உங்களை உணர்த்திருப்பாரானால், கர்த்தர் உங்களோடு இடைப்பட்டிருப்பாரானால் உங்களை அர்ப்பணியுங்கள். இந்த ஊழியத்தை உண்மையும் உத்தமமாய் நாங்கள் செய்ய கர்த்த கர்த்தர் கிருபை தாரோம். இங்கே நிற்கிற ஒவ்வொரு தேவதாசர்களுக்காக, ஒவ்வொரு கர்த்தருடைய ஊழியக்காரர்களுக்காக நாங்கள் உலக வேலை செய்யலை, உன்னதமானவுடைய வேலை செய்கிறோம். நாங்கள் எங்களுடைய சுய சித்தம் செய்யலை, தேவ சித்தம் செய்ய எங்களை ஒப்பு கொடுக்குறோம். எங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய சித்தம் நிறைவேறட்டும், உங்களுடைய தீர்மானம் எங்களில் நிறைவேறட்டும். எங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். தொடர்ந்து எங்களை நடத்தும் இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.